Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia மூன்றாவது டெஸ்ட் போட்டி முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணியை 445 ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க இந்திய அணி. ஆஸ்திரேலியாவை எவ்வளோ அடிக்க விட்டுருக்காங்க அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா முதல் நாள் ஆட்டம் வந்து மழையினால் ஃபுல்லுமே தடைப்பட்டுச்சு. இரண்டாம் நாள் ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஃபுல்லுமே அக்ரெசிவான ஆட்டத்தை ஆட ஆரம்பித்தாங்க. ஸோ கடைசி நேரம் முடிவில் இரண்டாம் நாள் முடிவில் 405 ரன் அடிச்சிருந்தாங்க ஆஸ்திரேலியா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண உடனே தொடர்ந்து 3 விக்கெட்டை வந்து இழந்திருக்காங்க. பட் இருந்தாலுமே ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மழை வந்து வந்துச்சு. ஸோ மேட்ச் ஸ்டாப் பண்ணாங்க. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் வந்து மழை விட்டதுக்கப்புறம் திருப்பியும் விளையாட ஆரம்பித்தாங்க. ஸோ வந்த உடனே 2 விக்கெட் உடனே விழுந்தது காரணமாக ஆஸ்திரேலிய அணி 445 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்திய அணி பேட்டிங்க்கே வந்திருக்காங்க. வந்த உடனே ஏ தம்பி போடா ஓரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஸ்வாலை ரெண்டாவது பாலே மிச்சல் ஸ்டார்க் வந்து விக்கெட் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமும் வந்த சுப்மன் கில்லையும் மிச்சல் ஸ்டார்க் வந்து விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ இந்திய அணி இப்போ முதல்ல 2 விக்கெட் இழந்து தடுமாறிட்டு இருக்காங்க. ராகுலும் கோலியும் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரும் எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்திய அணியை வந்து டாப்புக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்றது தான் இங்க முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு ரன் 2 ரன் இல்லை, 445 ரன் ஆஸ்திரேலியா அடிச்சிருக்காங்க. ஸோ குறைஞ்சபட்சம் இந்திய அணி பக்கத்தில் எடுத்துட்டு போனா மட்டும்தான் இந்திய அணியின் வெற்றி உறுதியாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் டிரா பண்றதுக்கான ஒரு சான்சஸும் இருக்கும். ஒருவேளை இந்திய அணி குறைஞ்சபட்சம் ஒரு 100-150 ரன் லீடு அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இந்திய அணி ஸ்கோர் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்திய அணியின் தோல்வி கிட்டத்தட்ட உறுதியாகுவதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ ரோஹித் சர்மா அந்த டாஸ் வின் பண்ணி இப்படி ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்திடுவாங்க. ஸோ கோலியும் ராகுலும் எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியோட கேமை வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி எடுத்துட்டு போறாங்களோ அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா 19 ரனுக்கு 2 விக்கெட் இழந்து இப்போ கோலியும் ராகுலும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, ஸோ எந்த மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஆட போறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாக போட்டு கிட்டத்தட்ட 6 விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. ஸோ அவருடைய இந்த சீரீஸ்ல இரண்டாவது 5 விக்கெட் ஆல் வந்து எடுத்திருக்காரு. ஸோ இந்திய அணி வந்து கண்டிப்பாக பவுலிங்கில் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்றத குறைஞ்சபட்சம் கம்மி தான். ஏன்னா டிராவிஸ் ஹெட்டும் சுமித்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து செஞ்சுரி போட்டுட்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்தியன் டீம் கிட்ட இருந்து ஒரு 2 பிளேயருடைய நாக்கு வந்து கண்டிப்பாக இந்திய அணிக்கு வந்து தேவைப்படுது. ஸோ எந்த பிளேயர் வந்து இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கேம் வந்து ஆட போறாங்க, கோலியா ராகுலா? ஸோ 2 பேருமே ஆடினா சந்தோஷம் தான். குறைஞ்சபட்சம் ஒரு 100-150 ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல செட்டிலான இடத்துல வந்து இந்திய அணி எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க, அடுத்து வரக்கூடிய பவுலர்ஸ் எல்லாருமே டாப்ல ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் எல்லாருமே பர்ஃபெக்டாக போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்திய அணி எப்படி சமாளிக்க போறாங்க, ஸோ எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ண போறாங்க அப்படின்றதையும் நாம பார்ப்போம். ஸோ இப்பயும் தொடர்ந்து இந்திய அணி எந்த மாதிரியான மிஸ்டேக் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, ஸோ என்ன சேஞ்ச் பண்ணால் கரெக்டாக இருக்கும், ஸோ பேட்டிங் லைனப்பில் ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்குமா? சுப்மன் கில் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து ஸோ இந்த பொசிஷன் வந்து நீங்கள் ஆடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் இருந்தாலுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டினியூஸாக ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாரு ரோஹித் சர்மா, ஸோ இந்திய அணியின் வெற்றிக்கு என்ன அடுத்து பிளான் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை நடந்ததை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.